Hi friends, welcome to social team Padhu channel. பாருங்கள், மைக் வாங்கி நான் இன்னும் மைக் யூஸ் பண்ணலை. அதை யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு போடுறேன். ஸோ செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். நேற்று திங்கட்கிழமை காலை வணக்கத்துக்கு நான் சொன்னேன், எப்பேற்பட்ட வேலை பண்ண தெரியுமா? இந்த ரெக்கார்டை அழுத்தாமையே நான் பேசிட்டு அப்படியே போயிட்டேன். அப்லோடு பண்ணும்போது பார்த்தா எங்கே காணுமே காணுமேன்னு பார்த்தா அப்புறமா தான் யோசித்தேன், நான் ரெக்கார்டை அழுத்தாமையே பேசியிருக்கேன். மனசு மனசும் மூளையும் பாருங்க, எதையோ யோசிச்சுட்டே இருந்தா நம்ம என்ன செய்ய வரோன்றதே மறந்து போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். நேற்று காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் கும்பாபிஷேகம். நம்ம போகணும்னு நினச்சாலும் போக முடியல. ஏன் அப்படின்னா வாரம் முதல் நாள் திங்கட்கிழமை வேலைக்கு போய் ஆகணும் அப்படின்றதுனால நேற்று போக முடியல. ஆனால் மனசெல்லாம் அங்கே தான் இருந்தது. கோயிலுக்கு போகல கோயிலுக்கு போகல. இந்த நிமிஷம் வரைக்கும் எப்படா அவர் மண்ணை போய் மிதிப்போம், ஏன்னா கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் பழமையான கோயில், பதினேழு வருஷம் கழிச்சு நடக்கிற கும்பாபிஷேகம். அப்போ தான் மனசில் ஒரு ஒரு எண்ணம் வந்தது, ஒரு சந்தோஷம் வந்தது. ஒரு நமக்கு என்ன அப்படின்னா, இதே பூசலார் கதை ஒன்று படிச்சிருப்போம் நம்ம தமிழில். அவர் வந்து மனக்கோ மனசுலேயே கோயில் கட்டினாராம், கும்பாபிஷேகம் நடத்தினாராம் மனசுக்குள்ளேயே. கடைசியில் பெருமாள் அந்த சிவன் வந்து மன்னர் கட்டின கோயிலுக்கு விஜயம் பண்ணாமல் இவர் மனசுக்குள்ளே கட்டின கோயிலுக்கு தான். ஏன்னா ரெண்டு பேரும் சேம் டேட்டில் கும்பாபிஷேகம் வச்சுருப்பாங்க, பூசலார் மன்னரும். அதுதான் எனக்கு ஓடித்து. என்னன்னா, நான் உன் சன்னதிக்கு வர்றேன்னா கூட, உன் மண்ணை மிதிக்கலைன்னா கூட உன்னையே நினச்சிட்டு இருக்கேன், உன் கும்பாபிஷேகத்தை நினச்சிட்டு இருக்கேன், கண் குளிர அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். டிவிலையாவது பார்ப்போம். இப்போ டிவியில் கூட நான் நேற்று வந்து பார்க்க முடியல. ஸோ வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக போகணும். நேற்று நீங்கள் போனீங்களா? போயிருந்தீங்கன்னா தம் ஃபிங்கரை எனக்கு வந்து லைக் பட்டனில் கமெண்ட் பட்டனில் அழுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.